அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து பக்தியை பத் பக்தி பக்தியை பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. அப்போ அந்த இரண்டு விதமான கருத்துக்களை நாம் வந்து எப்படி தெரிந்து கொள்ளலாம், எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அதோடைய இந்த பக்திக்கு ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது. இந்த பக்திக்கே ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது. இன்றைக்கி வரைக்கும் பக்திக்கு ரெண்டு கிரகங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. பக்திக்கு ரெண்டு கிரகங்கள் இருக்கு. அந்த ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னால் குரு, இன்னொரு கிரகம் சந்திரன். அப்போ இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் எப்பயுமே நடிப்புக்கூடியவன். சந்திரன் வந்து எப்பயுமே ஒரு ஸ்பேஸை வந்து ஒரு மனிதனை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது அப்படி தான். வணக்கம் எப்படி இருக்கீங்க, அந்த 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 ஒரு தோரணை என்று சொல்லக்கூடிய இரண்டு முகத்தை உடையவன் தான் சந்திரன். உள்ளுக்குள் ஒன்றும் வெளியில் ஒன்றும். கூல கும்பிடு போடுறது அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா சூழ்நிலைக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த நிறத்தை மாற்றுகின்ற ஒரு வித்தகன். இது வந்து நம்ம தவறு அப்படின்னு சொல்லலை. வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருத்தரையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் இல்லையா? யார் வந்து உண்மையான ஒரு இயற்கை பக்தி உடையவன், செயற்கை பக்தி உடையவன் யார், இதனால் என்ன லாபங்கள் என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? குரு என்று சொல்லக்கூடியவர் எப்படின்னா யதார்த்தமான இயற்கையான ஒரு பக்தி உடையவர். இது மனிதனுக்குள்ள ரெண்டு விதமான சந்திரனுடைய கூலக்கும்பிடும் இருக்குது, யதார்த்தமான ஒரு பக்தியும் வந்து மனிதன்கிட்ட இருக்குது. அப்போ நான் நம்மிடம் நம்மகிட்ட எந்த இடத்துல குரு இருக்கிறாரோ அந்த இடத்துல ஒரு இயற்கையான நீரூற்று, அது இயற்கையான நீரூற்று. இயற்கையான நீரூற்று வந்து யாரும் வந்து என்ன சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அடைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணி போயிட்டே இருக்கும். இயற்கையான நூ நீரூற்று. சந்திரன் என்று சொல்லக்கூடியது செயற்கையான நீரூற்று. அப்போ இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்து ஒரு செயற்கையான நீரூற்றுகளை வந்து செட் பண்ணி இந்த சினிமாவுக்கெல்லாம் வந்து தேவைப்படும் போது வந்து ஒரு வீடு கணக்காக ரெடி பண்ணி அதை நடித்த பிறகு என்ன செய்ய தூக்கி எடுத்து தூக்கி அதை கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்களிடம் இயற்கையான இயற்கை இயற்கையான ஒரு பொக்கிஷம் யார் என்று சொன்னால் குரு குரு இருக்கிற இடம்தான்.
இந்த குரு இருக்கின்ற இடத்தை எந்த ஒரு மனிதன் எவ்வளவு தூரத்திற்கு வந்து பக்குவமாகவும் அதில் உண்மைத்தன்மையான ஒரு பக்தி, உண்மைத்தனமான பக்தி, இயற்கையான பக்தி, அதாவது வந்து செட்டிங்ஸ் போட்டு ஒரு செயல், மேக்கப் போட்டு வந்து ஒரு செயல் செய்வது சந்திரன். மேக்கப்பே இல்லாமல் இயற்கையாக பார்த்தாலே, நீங்கள் சில ஆன்மீகவாதிகளை பார்த்தாலே அவர்களிடம் செயற்கை இருக்காது, இயற்கை அப்படியே குடிக்கொண்டிருக்கும். பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும். அது குரு. சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அது அந்த இடத்தில் வந்து நாம் வந்து என்ன சொல்லணும்னா வேற வழி இல்லை. ஏன்னா அதோடைய கேரக்டருக்கு வந்து நம்ம போய்தான் ஆகணும். அப்போ இந்த செயற்கை என்பது எந்த இடத்துல இருக்கிறது, இயற்கை என்பது எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் வந்து புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் பயப்படாமல் இருக்கலாம். இப்போ குரு இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு எதுலேயுமே நீங்கள் வந்து இயற்கையாக ஒரு ஆன்மீக இடத்துக்கு போகிறீங்க. சாதாரணமாக கேஸ் சொல்ல சில இடங்களில் வந்து ஆன்மீக இடத்துக்கு போயாச்சுன்னா அன்றைய ஒரு நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா மனிதன் அவனுடைய ஆட்ட வாட்டங்களை பார்த்தேங்கன்னு வைங்க, நமக்கே வந்து என்ன சொன்னான்னா என்னடா இன்னைக்கு பாட்டு இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு நினைப்போம். அது வந்து செயற்கை. சந்திரன் அவன் மேலே ஆட்கொண்டு இப்படிமா இப்படிமா அந்த ஃபங்க்ஷனில் அவன் தான் எல்லாத்தையும் வந்து நெட் பண்ணி அந்த சாமிக்கு வந்து எல்லாம் ஆராதனைகள் பண்ணுறதுல இருக்கான். ஆனால் குரு என்று சொல்லக்கூடியவர் அமைதியாக இருப்பார். அவர் இருக்கின்ற இடம் தெரியாது, இருக்கின்ற இடம் தெரியாது. அவனுக்கு தான் வந்து நிறைவு இருக்கிறது, நிறைவு இருக்கிறது. அதில் இதில் எதை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நாம் குரு குருவை வந்து தான் எப்பயுமே செயல்படுத்தணும். குருவை வந்து நாம் செயல்படுத்த செயல்படுத்த குரு வந்து என்று சொல்லக்கூடியவர் எந்த காலத்திலும் நமக்கு தீமை செய்ய மாட்டார், தீமை செய்ய மாட்டார். அவர் தீமை செய்கிற இடத்துல போய் உட்கார்ந்திருந்தாலும் உங்களுக்கு உணர்த்துவார், வேண்டாம், உன்னுடைய கர்மா ஆதிபத்தியத்தில் உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தக்கன நான் இந்த இடத்துல உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கேன், ஆனால் திரும்பவும் நீ கர்மாவுக்குள் இறங்காதே என்று சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்து கொண்டு தான் இருப்பார். யாராக இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல போய் குரு இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல குரு நேசமாக இருந்தாலும் குரு பத்தில் இருந்தாலும் வேண்டாம், பத்தாம் இடத்தில் இருப்பது குரு பத்தாம் இடத்துல இருப்பது பெரிய ஆபத்தானது. ஆனால் அவர்களுக்கு உணர்த்துவாங்க, உணர்த்தினாலும் அவர்கள் கேட்க மாட்டார்கள், அவர்கள் கேட்க மாட்டாங்க, அந்த கேட்க கேட்க மாட்டாங்க. அப்போ அவர் என்ன செய்வார்? ஓகே சரி, உன்னுடைய கர்மாவை நீ அணி அனுபவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து அவர் விட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் சந்திரன் இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் செயற்கையான ஒரு போலித்தனமான ஒரு தன்மை உங்கள்கிட்ட இருக்கும்.
அதில் போய் வந்து என்ன சொன்னால் அதிலேயும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, சந்திரன் ஈர்ப்பான். இதில் வந்து நம்ம தான் எல்லாத்துலேயும் விட நம்ம கெட்டிக்காரன், நீ வந்து என்ன செய்வா, இதெல்லாம் வந்து என்ன செய்யலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்ல மனசு பார்த்தீங்களா, அந்த மனசு என்ன செய்யும், ஓகே செஞ்சிடலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மனம் போன போக்கிலையெல்லாம் வந்து சந்திரன் இருக்கின்ற இடம் வந்து நம்மளை போக வைக்கும். ஆனால் குரு உணர்த்துவான், வேண்டாம் வேண்டாம், கரெக்டாக இரு கரெக்டாக இருன்னு உணர்த்துவான். அவர் வந்து இயற்கை சுவர், இவர் செயற்கை சுவர். செயற்கை சுவர் எப்படி இருக்கும்? செயற்கையான நீரூற்று, இயற்கையான நீரூற்று. இப்படித்தான் வந்து ஜோதிடத்துக்குள்ள உங்களுக்கு குரு இருக்கின்ற இடம் அது தப்பான இடத்துல இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா தப்பு பண்ணாதேன்னு சொல்லும். ரைட்டான இடத்துல இருந்தால் உங்களை யாரும் அசைக்கவே முடியாது, அசைக்கவே முடியாது. இன்னமும் வந்து என்ன சொன்னா குரு இருக்கின்ற இடத்த வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் பண்படுத்த, தனித்த குருவாக நிற்கிறார் இவர், எந்த குருவாக நின்னாலும் சரிதான், தனித்த குருவாக நின்றாலும் எந்த குருவாக இருந்தாலும் சொல்கிறான், நாம் நம்மளை வந்து என்ன சொன்னான்னா வேண்டும் என்று ஒரு குழிக்குள் தள்ளாத ஒரே ஒரு கிரகம் குருதான். அவர் உணர்த்துவார். ஏன்னா இயற்கையின் பேரின்ப பொக்கிசம், இயற்கையின் பேரின்ப பொக்கிசம் குரு. அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். இயற்கையின் பேரின்ப பொக்கிசம் குரு, செயற்கையின் பேரின்ப பொக்கிசம் வந்து சந்திரன். செயற்கையின் பேரின்ப பொக்கிஷம். அதில் வந்து அதுக்காக ஒரு ஒரு ஹாப்பினஸ் ஒரு ஹாப்பினஸ் ஒரு இடத்த பார்த்த உடனே என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான ஹாப்பினஸ், அந்த இடத்துல போய் வந்து கொஞ்சம் நேரம் வந்து உல்லாசத்தையும் சல்லாபத்தையும் உருவாக்கி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரன். அதிலே நம்ம மனிதன் வாழ முடியுமா? ஆனால் அது வரம்பு மீறி போகும்போது தான் நாம் கெட்ட பேர் வாங்கிறோம். மனம் என்பது லிமிட்டட் என்று சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க இருக்க வேண்டிய ஒரு சந்திரன் கட்டுப்பாறை கட்டுப்பாட்டை மீறுவான் கட்டுப்பாட்டை மீறுவான். இந்த மனம் என்ன சொல்லும் அப்படின்னா வந்து ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னாலும் சாராயத்தினால் வருமானம் வருது. வருமானம் வருதுங்கும்போது என்ன செய்வான்னா சந்திரன் என்ன சொல்லுவான்னு தெரியுமா, நம்ம என்ன செய்யறது, நம்ம இந்த பொழப்பு பார்க்க வேண்டியது நம்மளுடைய விதி. அதே சமயத்தில் வந்து குடிக்கான், நம்ம என்ன செய்ய முடியும்? அவனுக்கே தெரியும் எத்தனை பேர் இந்த குடியால் வந்து கெட்டு போயிட்டான், என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விற்கிறவனுக்கும் தெரியும், விற்கிறவனுக்கு தெரியும், குடிக்கிறவனுக்கும் தெரியும். ஆனால் அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனசு என்ன செய்யும் தெரியுமா? அதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சொல்யூஷன் ஆஃப் வியூகத்தை வந்து கற்பிக்கும். அதாவது வந்து திருடன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் தி என்னுடைய திருடுவது என்னுடைய திருடு, ஆனால் ஒரு பங்கு நான் உண்டியில் போட்டுறேன்ல, ஒரு பங்கு நான் தர்மம் பண்ணிடுறேன்ல, அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு தப்பை செய்ய வைக்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் குருவுக்கு உண்டு, சந்திரனுக்கு உண்டு. ஆனால் குருவுக்கு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவர் எப்பயுமே ஒன்லி ஒரே ரூட்டு தான். இந்த ரூட்டில் போ, நல்லா இருப்ப. நான் கெட்ட இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் உனக்கு இந்த தவறை செய்யாதே என்று தான் உணர்த்துவேன். ஏன்னா பல பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குரு நேசமானவர்கள், பத்தில் குரு இருப்பவர்கள், ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து குரு இருப்பவர்கள், இவர்களெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா பழிவாங்கக்கூடிய ஒரு மனோநிலையை வந்து கொடுக்கும். இதை நான் நல்லாவே கவனித்து பார்த்துருக்கேன். அப்போ அவங்களுக்கு ஒரு பழிவாங்கக்கூடிய நிலைமை, ஒரு கருத்துக்களை, ஆழ்ந்த கருத்துக்களை வந்து பகிர்ந்திருப்போம். அந்த கருத்துக்களை யூஸ் பண்ணி கரெக்டாகவே இருக்கும். ஆனால் அவனுக்கு நம்ம நம்புறதுக்கு உண்டான மனோநிலை வராது. ஏன்னா குரு அந்த இடத்துல இருக்கிறதுனால. ஆனால் அந்த குரு சொல்வார், நீ தவறு பண்ணுகிறாய், ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் நான் உட்கார்ந்திருக்கிற கர்மாவுக்கு தக்கன என்னுடைய பேரை நீ கெட்ட பேர் பண்ணுற. ஆனால் உன்னை வந்து என்ன சொல்கிறான்னா ஏற்றுக்கொள்ள வேண்டிய இயற்கையின் விதியை நீ ஏற்றுக்கொண்டு அதற்கு பணிந்து தான் ஆகணும். ஆனால் நீ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்ய மாட்டேங்கிற. ஆனால் இந்த வாழ்க்கையில் நீ அவப்பெயரை வாங்கித்தான் ஆகப் போகிறாய். உனக்கு தண்டனை கொடுப்பேன், உனக்கு தண்டனை கொடுப்பேன், உனக்கு தண்டனை கொடுப்பேன்னு இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு குரு நேசம் பத்தில் உருவு இருக்கிறவங்களாம் புத்திர சோகத்தால் அலைஞ்சான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உங்களுடைய புத்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்து, ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறைந்து பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறவன்லாம் பாருங்க, அவனுக்கு தெரியும் தான் செய்யறது யாரையும் மதிக்க மாட்டேங்கிறோம், எந்த குரு ஆதிபத்தியம் உடையவனையும் நம்ம மதிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அவன் கண்டிப்பாக என்ன சொல்றான்னா அவனுக்கு அவரே தண்டனை கொடுப்பார். உனக்கு தான்டா தண்டனை அப்படின்னு புத்திர சோகத்தை கொடுப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் நல்லா வந்து தர்மவான், ஆனால் அவரால் என்ன சொன்னால் பேராசையை நிறுத்த முடியவில்லை. பேராசையை நிறுத்த முடியல. ஏழாம் இடத்துல போய் வந்து என்ன குரு நேசம். அப்போ சொல்கிறோம், ஐயா குரு தசை நடக்குது, தலை மாற்றி நடங்கையா, தலை மாற்றி நடங்கையா, வேண்டாயா நல்லா நடங்கையா, உங்களுக்கு வந்து கடவுள் வந்து என்ன சொன்னோன்னா எல்லா அனுகிரகத்தையும் கொடுத்துருக்காருன்னா என்ன செஞ்சிட்டான், ஏழாம் இடம் ஏழாம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா திருவோண நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா குரு உட்காந்துட்டான். என்ன செய்வான், சந்திரனுடைய நட்சத்திரமா பேராசையை தூண்டி விட்டான், தூண்டி விட்டான், தூண்டி விட்டான், தூண்டி விட்டான். கட்டுப்படுத்துவதற்கு ஒரு குரு போகிறார். வேண்டாம் ப்ளீஸ், நீங்களாம் நல்லா இருக்க வேண்டியவங்க, நிறைய நாள் இருக்கணுமையா, வேண்டாம் அப்படின்னாலும் என்ன செய்கிறான், குருவை வந்து என்ன சொல்கிறான்னா உயிரோடு இருக்கின்ற குருவை வந்து என்ன சொல்கிறான்னா நல்வழி காட்டி இந்த வழியில் போய் என்று சொல்லக்கூடிய குருவை ஒரு ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டேங்கிறான்.
ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டான். அப்போ என்ன சொல்கிறான்னா, அந்த ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு என்ன செஞ்சார்? ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு வந்து என்ன செஞ்சார்னா, கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த வியாழ திசையில் சுக்கிர புத்தியில், வியாழ திசையில் சுக்கிர புத்தி, கடகலக்கணத்திற்கு பாதகாதிபதி, கடகலக்கணத்திற்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி புத்தியில் மனிதனை வந்து என்ன சொன்னார், அப்படியே வந்து என்ன செஞ்சிட்டார், கொன்று போட்டார். என்ன நோய் வந்துச்சு தெரியுமா? ச ஜாண்டிஸ். ஜாண்டிஸ்னா என்னது? மஞ்சள் காமாலை. குருவோடைய கலர் என்னது? மஞ்சள். மஞ்சள் காமாலையை கொடுத்து அப்படியே இறந்து போயிட்டான் நாற்பத்தேழு வயசில். ஆனால் அவனுக்கு ஒரு குழந்தை. அந்த ஆள் இறக்கும்போது என்ன சொன்னான்னா, பதினஞ்சு பதினாலு வயசில் ஒரு குழந்தை இருக்கிறது, அற்புதமான குழந்தை, நூறு கோடி சொத்து. ஆனால் அந்த ஏழாம் இடம் என்பது ஏழாம் இடம் என்பது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நட்பால் கெடக்கூடிய இடம். நட்பால் கெடக்கூடிய இடம் ஏழாம் இடம், நட்பால் கெடக்கூடிய இடம். அந்த நட்பால் கெடக்கூடிய இடத்தில் போய் வந்து என்ன சொல்லலான்னா, நண்பர்களால், தீய நண்பர்களால், கெட்ட பழங்களுக்கு கலக்கங்களுக்கு ஒரு தசை ஓடும்போது எப்படி இருக்கணும்? கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடாது. அமைதியாக சாந்தமான நல்ல அற்புதமான இயற்கை உணவுகளை நன்றாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டியதுதான் அவர் வழிகாட்டினார். அதெல்லாம் வழிகாட்டினதில் எந்த வித தவறும் கிடையாது. வழிகாட்டினதில் என்னாச்சுன்னா அவ்வளோதான். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நின்று என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக ஆளை அவுட் பண்ணிட்டான். அதனால் குரு இருக்கின்ற இடத்தில் என்ன இடர்பாடுகள் இருந்தாலும் நியாயமாக இருங்கள். சந்திரன் இருக்கின்ற இடத்தில் உங்களை தவறு செய்ய தூண்டும். இப்பயும் சொல்கிறேன், சந்திரன் இருக்கின்ற இடத்தில் பேராசை இருக்கும். பேராசை இல்லாமலாம் இருக்காது. சந்திரன் இருக்கின்ற இடத்துல பேராசை இருக்காது. மனம் மனம் என்ன சொல்கிறான்னா அப்படியே சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கும். அந்த சிந்தனைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, கோட்டையை தாண்டி தாண்டி கூட தப்பு பண்ணி கூட ஒரு காரிய வெற்றியை வந்து பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை கொடுக்கக்கூடியது சந்திரன். ஏன் சார் சந்திரனை குறைச்சி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவர் எங்கே போய் நீசமாகிறார்? காலபுருஷனுடைய எட்டாம் இடமாகிய மறைவு ஸ்தானத்தில் போய் தான் அவர் நீசமாகிறார். ஏன் நீசமாகிறார்? ஏன் மறைவு ஸ்தானத்தில் தவிர வேறு இடத்துல நீசமாக வேண்டியதானே? ஏன்னா அந்த மறைவிடத்தில் தான் இந்த சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா தேவையில்லாத சலனங்களை கொடுத்து குறுக்கு வழியில் காரியத்தை சாதிப்பதற்காக, குறுக்கு வழியில் கா காரியத்தை சாதிப்பதற்காக ஆயிரம் என்ன சொல்கிறான்னா வந்து வித்தைகளை, புத்திசாலித்தனத்தை, வித்தை புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு பிரயோகித்து பிரயோகித்து உங்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா தெருவில் இழுத்து விட்டுருவான். இழுத்து விட்டு என்ன சொல்கிறான்னா கடைசியில் என்ன என்ன செய்ய, நீ அது வந்து என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ என்ன சொன்னான்னா, சந்திரன் என்பது மனசு, குரு என்பது மூளை. மூளை சொல்வதை மனசு கேட்குமா? மனசு சொல்வதை மூளை கேட்குமா? இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கருத்து மோதல்கள் தான் பக்தி. குரு இயற்கையாக கேஷுவலாக இருப்பார். அந்த சாமி ஆடி வருது, உடனே போய் காலில் விழுந்து சாமி எனக்கு உத்தரவு சொல்லுங்கன்னு குரு சொல்ல மாட்டார். எப்பயும் போல வணக்கம் இப்படியே இருப்பார். சந்திரன் இன்னைக்கு காலில் விழுந்து சாமிகிட்ட உத்தரவை வந்து கேட்டு வந்தேன்னு சொன்னால் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பில் துண்டை கட்டி என்ன சொல்கிறான்னா காலில் விழுந்துருவான். விழுந்து வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயா எனக்கு இவ்வளோ கஷ்டம் ஐயா அப்படிம்பார். குரு எதுவுமே சொல்ல மாட்டார். எப்பயுமே போய் வந்து தெய்வங்கள் வருகிறதா பணிவோடு இருப்பார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டுக்கொள்வார். இவர் எதுவும் கேட்க மாட்டார். எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆடி வருகின்ற சாமிக்கு தெரியுமில்ல யாருக்கு என்ன வேணும்னு, இதை போய் நம்ம கேட்கணுமாக்கும். இந்த ஆதிபத்தியத்திற்கு நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் இந்த சமூகத்தில் பெரிய அந்தஸ்துள்ள நபர்களாகும். பெரிய அந்தஸ்துனா என்னது? நம்மளுடைய குடும்பத்தை சரியாக பாதுகாப்பது. நமக்கு வந்து ஒரு சில ஐடியாக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். சரி இன்றைக்கி இதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், ஓகே நம்ம எதுக்கு தவறு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருவீங்க. சந்திரன் இருக்கின்ற இடத்தை ரெண்டு போட்டு போட்டு போ போட்டு போட்டுங்க. குரு இருக்கின்ற இடத்தை கதவை திறந்து படு போட்டு படுத்தாலும் அங்கே திருடு போகாது. குரு தப்பான வழியை காட்ட மாட்டார். அதனால் குருவை மதியுங்கள். வேண்டான்னு சொல், குருவை நூறு பர்சன்ட் மதியுங்கள். வாழ்க்கையில் சிறப்பாக வந்து விடுவீர்கள். சந்திரனை மதியுங்கள். ஆனால் அது தாய் என்று சொல்லக்கூடிய சந்திரனை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு கை விலங்கு போட விடும். எட்டாம் இடத்துல நீசமாகிறதுன்னு என்னது? சிறைச்சாலைக்கு அனுப்பிவிடும். கையில் விலங்கு போட்டு என்ன சொன்னான்னா வந்து தண்டனை கொடுத்து விடும் சந்திரன். குரு தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு வழி சொல்லுவார். சந்திரன் தண்டனை கொடுத்து வந்து கண்ணீர் விட வைப்பான். இது நான் படித்த ஒரு அறிவு புஸ்தகம், எனக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த சரஸ்வதி பூஜையில் அந்த கலைவாணி தான் இந்த உத்தரவுகளை சொல்ல சொன்னாள். எனக்கு தெரியாது. கலைவாணி கலைவாணி தான் கலைவாணி தான் இந்த உலகத்தின் சிறந்த சொத்து என்று நான் இன்னைக்கு வரைக்கும் நினச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் இன்று வரை என்னுடைய ஆ ஆதி இதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கேயும் யாரிடமும் என்ன சொன்னா பணத்திற்காக நான் பணிந்ததும் கிடையாது.
ஒரு ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு இடத்திலும் போய் ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவர்கள் அப்படின்னு சொல்ல சமாதியானவர்களுடைய சமாதியில் போய் வந்து என்ன சொன்னா என்னுடைய சிரசை கீழே விழுக வைத்து வழங்கியிருக்கிறேனே தவிர உயிரோடு இருக்கின்ற எந்த குருவையும் நான் வணங்கியது கிடையாது. அவர்கள் குரு என்று சொல்லி இருக்கிறார்கள், தாடி வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க, காவி கட்டியிருக்காங்க, யாருக்கு என்ன தெரியும்? ஆனால் சமாதியானவனுக்கு சமானியா சமாதியானவனுடைய அந்த சமாதியில் வந்து நமக்கு ஒரு ஆத்மார்த்தம் தெரிகிறது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, குருவாக இருக்கின்ற இன்னைக்கு நடைமுறையில் குருவாக இருக்கின்றவன் வேண்டியவனுக்கு வேண்டியதையும் வேண்டாதவனுக்கு வேண்டாதவனையும் சொல்லாத குரு இன்றைக்கு வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. அதனால் இறந்து சமாதியான குருக்கள் அவர்களுக்கு சமாதி நிலை கிடைத்திருக்கிறது என்று சொன்ன அருட்கடாட்சம் இருந்துதான் ஆயிருப்பார்கள். செயற்கையாக இருப்ப இருக்க செயற்கையாகவோ அல்லது இயற்கையாகவே உண்மையாக இருந்தாலும் அவர்கள் நிரூபித்து காட்டிய பிறகுதான் நாம் வந்து அவங்களுடைய பாதத்தை வழிபா தொட்டு கும்பிட முடியுமே தவிர அது வரைக்கும் என்ன சொன்னான்னா கேஷுவலாக வணக்கம் போட்டு வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்திரனை எப்பயுமே கட்டுப்பாட்டில் வையுங்கள், குரு அள்ளி கொடுப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் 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 வணக்கம்.